Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான snacks recepie தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் muttaikose pakoda எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த muttaikose pakoda பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. குழந்தைங்க ஸ்நாக்ஸுன்னு கேட்கும்போது நம்ம அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் முட்டைக்கோஸ் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அதை வச்சு உடனே செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த pakoda recepie செஞ்சு காட்டியிருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த muttaikose pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி muttaikose pakoda செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா கழுவிட்டு இது போல் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இது கூட நம்ம எல்லா பொருட்களும் சேர்த்து பகோடா மாவு ரெடி பண்ணணும். இப்போ முட்டைக்கோஸ் தண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க. நல்லா தண்ணிலாம் வடிச்சிருங்க. இதிலே இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதிலே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. தனி மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்குங்க. இதிலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சோம்புத்தூள் இல்லைன்னா சோம்பை ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. அதுவும் பக்கோடாவுக்கு நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இதிலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா கம்மியான அளவு சேர்த்தா போதும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து பூண்டு பல், ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை இடிச்சிட்டு வச்சுருக்கேன் ஒன்றும் பாதியுமாக. இது போல் இடிச்சிட்டு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த பச்சை மிளகாயும் பசங்க சாப்பிடும் போது வாயில் கடிப்படாது. அந்த பக்கோடாவோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது போல் இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒத்தாப்பில் ஒன்று கலந்து எடுத்துக்குங்க. நம்ம இந்த பக்கோடாவில் பார்த்திங்கன்னா எங்கேயுமே தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. இந்த முட்டைக்கோஸில் உள்ள தண்ணியே போதும் நமக்கு. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு இழகி வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவு ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராம் இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா பக்கோடா மொறுமொறுப்பாக வரணுங்கிறதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கொத்தாப்பில் கலந்து விட்டுருங்க. நல்லா அப்படி கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா போதும். நல்லா அதில் உள்ள ஈரப்பதத்துலேயே மாவு கலந்து வந்துடும். நல்லா கலந்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூடான எண்ணெய், நம்ம வீட்டில் சட்னி கரண்டி வச்சுருப்போம்ல, அதால் ஒரு கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெயை ஊற்றி நல்லா இது போல் கலந்து எடுத்துக்குங்க.
தண்ணி தேவைப்படாது. அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன், அப்படி இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தெளிச்சிக்குங்க. ரொம்ப நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு பஜ்ஜி மாதிரி போயிடும், கிறிஸ்பியாக இருக்காது, மொறுமொறுப்பாக இருக்காது பகடா. அதனால தான் தண்ணி எங்கேயுமே சேர்க்காதீங்கன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கலந்து எடுத்திருக்கேன். எனக்கு கரெக்டான அளவாக இருக்குது. இப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். அதில் பார்த்திங்கன்னா கையால் எடுத்து இது போல் கசக்கி விட்டு பகடாவை போடணும். நம்ம கலக்கும் போது மெதுவாக கலக்கணும். பகடாவை போடும் போது இது போல் கையால் அப்படி நசுக்கி விட்டாப்பில் போட்டோம் அப்படின்னாக்கா பகடா நல்லா ஷேப்பாக அந்த மாவு ஒட்டி பிடிச்சி நல்லா வெந்து வரும். இப்போ பகடா போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வெந்து வரும் நமக்கு. அடுப்பை அதிகமான தீயில வச்சிங்க அப்படின்னாக்கா டக்குன்னு கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும் இந்த muttaikose pakoda. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் இதே போல் பொரித்து எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸியாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் நம்ம டீ போடுறதுக்குள்ளே இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. பகடா பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். கையில் நசுங்கும் போதே எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா மொறுமொறுப்பாக சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த muttaikose pakoda ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கேஆர்ஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.